Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா twenty sixth nine two thousand twenty four நேற்று நைட்டு நோட்டீஸ் போர்டில் வந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் என்னென்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் தம்ப்ளைன்லேயே பார்த்துருப்பீங்க நான் எதை பற்றி பாஸ் பேச போகிறேன்னு. Work start and withdrawal request credit today, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ கடைசியில் தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு நைன் தேர்ட்டியிலேருந்து க்ரியேட் பண்ணுறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்தா ஏதாவது பக்கத்தில் சவுண்டு கேட்குது, காப்பிரைட் வருது. நெக்ஸ்ட்டு வந்து திக்காமல் திணறாமல் பேசணும். அட்லீஸ்ட் ஒரு தம்ப்ளைனுக்கு கொடுத்து ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி ஒரு வியூ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அதை நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு வெப்சைட்டில் அதை ஷோ பண்ணணும், எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி அதை ஷோ பண்ணணும். வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண முடியாதுங்க. அதை கரெக்டாக ஒவ்வொரு முறையும் சரியாக இருக்கா இருக்கான்னு செக் பண்ணி தான் அதை வந்து ப்ராசஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? உடனே நீங்கள் எல்லாம் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன், விட்ரல் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பேசிகிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. க்ரியேட் பண்ணாலும் எல்லாம் சரியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். எவ்வளவு டைம் ஆகும், புரியுதுங்களா? இது வந்து ஒன்றும் ஆஃப்லைன் ஒர்க் இல்லைங்க. டெய்லியும் பேக்கை தூக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே உக்காந்து எல்லாம் ரெடியாக தயாராக இருக்கும். நம்ம போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இது ஒன்றும் ஆஃப்லைன் ஒர்க் இல்லை. டெய்லி நம்ம போயிட்டு வர ஒர்க் இல்லை, ஆன்லைன் ஒர்க்குங்க. ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அதிலே எல்லா வெப்சைட்டையும் ஓப்பன் பண்ணி அதுக்குன்னு அவங்க ஒரு லிங்க் பண்ணி, ஓகேங்களா, அதில் போயிட்டு நம்ம செய்யணும். ஒரு ஃபோனை, ஒரு சிங்கிள் ஃபோனை வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம போய் எல்லா வேலையும் செய்யணுங்க. சிம்பிளாக நம்ம போயிட்டு ஃபைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம வந்துடுறோம், ஓகேங்களா? அதுக்காக எவ்வளோ பேர் வந்து மெனக்கடுறாங்க. சாதாரணமாக ஒரு வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணிட முடியாதுங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, ஓகேங்களா, கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு, இதில் வேறு கவர்மெண்ட் வேறு ரூல்ஸு, ஏகப்பட்ட ரூல்ஸு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அப்புறம் வந்து எஃப் எஸ்பிஓ மெம்பர்ஸ்கிட்ட அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும்.
நிறைய இருக்குங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து எனக்கு தான் இப்போ தலை வலிக்குது, தலை வலிச்சிட்டு தான் இருக்குது. தலைவலி என் கூட பிறந்ததா இல்லை நான் தலைவலியோடு பிறந்தனா, இது ரெண்டும் என்னென்னு தெரியல. பட்டு நான் என் ஒர்க்கு நான் செஞ்சு தான் ஆகணும். தலை வலிக்குதுன்ட்டு நான் உக்காந்துருக்க முடியாது. ஏன்னா என்னை நம்பியும் சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் வீடியோ போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? அது மாதிரி தான் நம்மளும் எஸ்பிஓவுக்கு ஒரு தலைவலியாக இருக்கிறோம். அவங்க மைண்டை நம்ம நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம்னு வச்சுங்களேன், எதுவும் நீங்கள் ஹெல்ப் பண்ண வேணாம், எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்களாவே போதும், குறை சொல்லாமல் இருந்தீங்களாவே போதும், ஃப்ரீயாக விட்டிங்களாவே போதும், அவங்க சொல்கிற வேலையை சரியாக செஞ்சாவே போதும். புரியுதுங்களா? நம்ம அதை சரியாக செய்கிறத விட எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து ஒர்க்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்கிறப்ப சொல்கிற டேட்டில் நம்ம அதை அப்டேட் பண்ணாமல் அவங்க சொல்கிற வேலையை நம்ம கரெக்டாக செய்யாமல் இருக்கிறதுனால தான் ஏகப்பட்ட தலைவலிகள் அவங்க மைண்டில் போய் தங்கிக்குது. அதை ஒவ்வொன்றா சரி பண்ணுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடுது. புரியுதுங்களா? அது இல்லாத இப்போ இந்த பிளாக் ஐடி சஸ்பெண்ட் ஐடி வேறு மெயில் போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. அவங்க எத்தனை வாய்ப்புகள் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு அதை சரி செய்யறதுக்கு, எத்தனை வாய்ப்புகள் கொடுத்துருந்தாங்க. அப்போலாம் நீங்கள் எங்கே போனீங்கன்னு தெரியல. புரியுதுங்களா? இப்போ வந்து மெயில் போட்டுட்ருக்கீங்க. நீங்களும் ஒரு காரணம் தாங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, டிலே ஆகிறதுக்கு ஒரு முழுக்க முழுக்க காரணம் நீங்களும் தான். இத்தனை மந்த்து வெயிட் பண்ணிட்டோம், திட்டத்தட்ட டென் மந்த்து பக்கமாக ஆக போகுது. என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியலைங்க. இப்போ வந்து இதுவும் நமக்கு ஈஸியாக நம்ம ஒரு பொருளோ ஒரு லவ்வோ ஒரு வேலையோ எல்லாம் நமக்கு இப்போ ஈஸியாக கிடைக்கிது. நம்ம மெனக்கடல, ஜஸ்ட்டு நமக்கு அதை அதுக்காக ட்ரை கூட பண்ணல, ஆனால் நமக்கு அது ஈஸியாக நமக்கு கிடைச்சிருது. லவ்வாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, எதாக இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகிறோம், எதாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக அது நமக்கு கிடைச்சிருதுன்னா அது நமக்கு நமக்கு நிரந்தரமாக நம்ம கூடவே இருக்காதுங்க. நம்ம உழைக்கணும், அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்காக போராடணும், வெயிட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து பொறுமை, பொறுமையாக இருக்கணும். ஓகேங்களா? எதுவும் நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டு நம்ம கையில் இருக்கவே இருக்காதுங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். எதுவுமே நீ ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் உங்கள் கையில் ஒரு பொருள் கிடை ஒரு பொருளோ வேறு ஏதாவது ஒன்று உங்கள் கையில் கிடைக்குதோ, ஓகேங்களா, அது உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது. எதுக்காக நம்ம போராடுறோமோ, எதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோமோ, அது நம்மளே நினச்சாலும் நம்மளை விட்டு போகாதுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் எஸ்பிஓவும். அதுக்காக நம்ம எவ்வளோ தடைகளை தாண்டி வந்தாச்சு, எவ்வளோ போராடியாச்சு. ஓகேங்களா? இப்போ கையில் கைக்கு வரப்போகிற நேரத்தில் அதை நீங்கள் தட்டி விட்றது அது சரி இல்லை. இத்தனை மந்த்து வெயிட் பண்ணிட்டீங்க, one or two or days வந்து நம்மளால் வெயிட் பண்ணுறதுல என்னங்க ஆகிட போகுது சொல்லுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். நம்ம பூமியெலாம் ஆள வேணாம். நமக்கு நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்கிறோமா, நமக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோமா, அதுதாங்க இங்கே வந்து முக்கியம். புரியுதுங்களா? நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போகிறதும் இல்லை. உடனே எஸ்பிஓக்கு சப்போர்ட்டாக நான் பேசுகிறேன், சங்கர் சாருக்கு நான் சப்போர்ட்டாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. நான் யாருக்கும் வந்து நான் சப்போர்ட்டாக பேசலைங்க, புரியுதுங்களா? நான் வந்து எனக்கு நான் உண்மையாக இருக்கிறேன். எந்த கம்பெனியாவது சரி ரெஃபரல் முன்ன கொடுத்தாங்க, ரெஃபரல் கொடுத்துட்டு நம்ம ரெஃபரல் பண்ண உடனே அந்த அமௌண்ட்லாம் சுருட்டிட்டு ஓடி இருக்கலாம்ல அப்பயே. ஏன் இத்தனை மந்த்து வெயிட் பண்ணி அப்ரூவல் வாங்கி நமக்கு ஒர்க் கொடுக்கணுன்னு அவங்களுக்கு என்ன சொல்லுங்கள்? என்னங்க அவங்களுக்கு கிடைக்க போகுது? ம் எனக்கு ஒன்றும் புரியலை. வெயிட் பண்ணுங்க. இன்றைக்கி மத்தியானம் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்கவுங்க ஒர்க்கு அவங்கவுங்க பார்க்க போகிறோம். டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர்னால் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னா digital content writer, micro task ஒர்க்கர்னால் micro task worker and withdrawal request கொடுத்த அனைத்து பேர்த்துக்கும் இன்றைக்கி மத்தியானத்துலேருந்தே அமௌண்ட் வந்து பேட்ச் வைஸாக கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும். பேட்ச் வைஸாக தான் கிரெடிட் ஆகும். ஒரே நாளில் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் கிரெடிட் ஆகாது, பேட்ச் வைஸாக கிரெடிட் ஆகும். அதுலேயும் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அது வேறு விஷயம். இப்பயும் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, அதுலேயும் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்க, பொறுமையாக இருங்க. நெக்ஸ்ட்டு ஒர்க்கு மத்தியானம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒர்க்கு ஸ்டார்ட் ஆன உடனே என்னென்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். என்னடா இப்படி இவ பேசுகிறாளேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஓகேங்களா? நான் எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணவும் இல்லை. நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோமே, அந்த ஒரு மனசில் இருக்கிற ஆதங்கம்தான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. கைக்கு வர நேரத்தில் அதை தட்டி விட்றீங்களே, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல. ஓகே, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டு ஒரு Subscribe மட்டும் போட்டுருங்க. Thank you வாட்சிங்.